இன்றைய வசனம். தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய பலத்திற்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான வழியையும் உண்டாக்குவார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். இன்றைய வசனம். தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய பலத்திற்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடங்கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதாக சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான வழியையும் உண்டாக்குவார். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம்.